Hi friends, welcome to Amutham Aduppangarai. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா நொய் தாளிப்பு சாதம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அந்த பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அழாக்கில் வந்து நான் 2 அழாக்கு நொய் எடுத்துக்கிறேன். இப்போ தலை வெட்டி எடுத்துக்கிறேன் அந்த நொய்யை. பாருங்க, இந்த தலை வெட்டி நொய் எடுத்துட்டேன். இப்போ வந்து பச்சை பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ், அதே அழாக்கில் ஒரு கிளாஸ் பச்சை பருப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இதுலேயே தான் போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் ஊற வச்சுக்கலாம். வந்து முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான உப்பு, 4 டீஸ்பூன் நெய், கருவேப்பிலை தேவையானது. இந்த சொம்பில் வந்து 2 சொம்பு தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா இது ஒலை தான், நம்ம வடித்து எடுத்துருவோம் அந்த தண்ணி. அது ரொம்பவும் வேகக்கூடாது, ஒரு அரை வேக்காடு மாதிரி தான் இருக்கணும். பார்த்தீங்களா, அந்த 2 சொம்புல. ஏன்னா நம்ம அது அரை வேக்காடு மாதிரி வேணாம், ரொம்ப வெந்தாலும் அது நல்லா இருக்காது, கொல கொலன்னு இருக்கக்கூடாது. 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நொய்க்கு இந்த சிறுபருப்பு கூட வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுவும் வந்து அரை வேக்காடு தான் வாங்கணும். இந்த சிறுபருப்புக்கும் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுவும் ஒரு 10 நிமிஷம் ஊறணும், இதுவும் ஒரு 10 நிமிஷம் ஊறணும் அரிசியும். இப்போ இதை நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சுட்டோம். தண்ணி ஊற்றி இப்போ நம்ம அதை பற்ற வச்சு வச்சுக்கலாம் கேஸில். அதே மாதிரி ஒலையும் வச்சுக்கோங்க நீங்கள். இதுவும் வந்து ஒலை வச்சுக்கோங்க. ஊறி போச்சு எல்லாமே. இப்போ நல்லா 10 நிமிஷம் ஒலை காஞ்ச உடனே எல்லாத்தையும் போட்டுக்கலாம் நம்ம. நிமிஷம் நொய் ஊறி போச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறினா போதும், ஊறிடுச்சு. அவ்வளோதான், காஞ்சிடுச்சு. நமக்கு வச்சிருந்த அரிசியை நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. அதில் லைட்டாக உப்பு மட்டும் கொஞ்சம் சும்மா லைட்டாக போட்டால் தான் ஒரு டேஸ்ட் கொடுக்கும் அது. அவ்வளோதான். இதை மூடி வச்சுருங்க கொஞ்ச நேரம் வேகட்டும். பார்த்தீங்களா, அது இந்த அளவுக்கு வெந்தால் போதும். சிறுபருப்பு அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இதை வடிச்சு ஒரு 2 செகண்டில் வடிச்சிடும். இது வடிச்சாச்சு பாருங்க, அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்ம. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வெந்தால் போதும் பாருங்க. ஏன்னா ரொம்ப வேகக்கூடாது, இது இவ்வளோதான் இருக்கணும். சும்மா அரை வேக்காடு மாதிரி பார்த்தா. ஆனால் சாப்பாடு வெந்துருச்சு இது. அவ்வளோதான், வடிச்சிக்கலாம்.
இப்போ அதை நம்ம நல்லா வடித்து ஆற வச்சுட்டோம். பார்த்தீங்களா? அப்படியே பள பளன்னு இருந்தால் தான் நமக்கு நல்லா இது கிடைக்கும். பாருங்கள், இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கலக்கிக்கலாம். இதை கலக்கலாம். இப்போ கலக்கிட்டு நம்ம இதை தாளிச்சிடலாம். இது மாதிரி நல்லா நம்ம கவரண்டி காம்பு போட்டு கலக்கிக்கங்க, ஏன்னா அது உடையாமல் இருக்கும் அப்போ தான். இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறது எப்படி பார்க்கலாம் வாங்க. கேஸ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற நம்ம வந்து உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா ஆயில் கூட போட்டுக்கலாம். நாங்கள் ரெண்டுமே போட்டுப்போம். கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் போட்டுப்போம், நெய் கொஞ்சம் போட்டுப்போம். இதுக்கு ரொம்ப தேவைப்படாது, ஏன்னா பொங்கலுக்கு தான் அது நான் அதிகமாக தேவைப்படும். இதுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சம் காயிட்டா எண்ணெய். இப்போ நம்ம இந்த மிளகு போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகு, போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம், முந்திரி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள்தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து இது நல்லா பிடிக்கும், இது சாப்பிடும் பிள்ளைங்க. அவ்வளோதான். இது வந்து பேர் நொய் தாளிப்பு. நம்ம பொங்கல் செய்கிறோம் இல்லையா, அது பொங்கல். இது வந்து நொய் தாளிப்பு. நொய் தாளித்து கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், சாப்பிட்லாம் வாங்க.